தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 12, இறை திருவசனம் 2. ஆண்டவரே என் ஆற்றல், அவரையே நான் பாடுவேன், என் மீட்பும் அவரே. பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். கடந்த 9 மாதங்களாக இறைவன் நம்மை கண்ணின் மணி போல காத்து, இதோ 2025ஆம் ஆண்டின் 10வது மாதத்தின் முதல் நாளிலே இந்த நாளின் இறுதி வேளையில் அவருக்கு நாம் நன்றி கூற, இந்த மாதம் முழுவதையும் ஆண்டவர் தொடர்ந்து நம்மை ஆசிர்வதிக்க இந்த நேரத்தில் நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். எனவே இந்த புதிய மாதத்திற்காக நமக்கு நன்றி கூறுவோம். நமக்கு ஆற்றலாக, சக்தியாக, அரணாக, மீட்பாக இருக்கின்ற இறைவனிடம் இதோ இந்த வேளையில இந்த மாதம் முழுவதையும் ஒப்பு கொடுப்போம். இந்த மாதம் முழுவதும் நடைபெற இருக்கிற எல்லா நிகழ்வுகளையும் ஒப்பு கொடுப்போம். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் அருட்கரம் நம்மையும் நம்ம குடும்பத்தினரையும் நாம் வாழுகின்ற சமுதாயத்தில் உள்ளவர்களையும் இதோ நமக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் என அனைவரையும் இந்த அகிலம் முழுவதையும் ஆசிர்வதிக்க இந்த இரவு வேளையிலே நாம் ஒப்பு கொடுப்போம். சிறப்பாக தாய் திரு அவையானது சிறிய வழிகளில் மிக பெரிய சகாப்தத்தை ஏற்படுத்திய மறைபரப்பு நாடுகளின் பாதுகாவலியாகிய புனித குழந்தை தெரசாவின் திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. ஆம், சிறிய வழியே மிக இறைவனை அடைகின்ற மிக பெரிய வழி என்று சிறு வயதில் உணர்ந்ததால் மிக பெரிய புனிதையாக வாழுகின்ற இடத்திலிருந்து எத்தனையோ விதமான ஆத்துமாக்களை இறைவனிடம் சேர்ப்பித்த புனிதையாய் விளங்கிய குழந்தை தெரசம்மாளின் அடியொற்றி நாம் வாழ்ந்திட இந்த நாளிலே அருள் வரம் வேண்டுவோம். சிறப்பாக புனித குழந்தை தெரசம்மாளின் திருவிழாவை தன் பெருவிழா தனது பெயராக வைத்து இன்றைய நாளிலே தங்களது பிறந்த நாள் விழா, நாம விழா மற்றும் திருமண நாள் விழா என பல்வேறு சுப காரியங்களை கொண்டாடி புதிய ஆண்டிற்குள் அடியெடுத்து வைக்கின்ற ஒவ்வொருவரையும் இந்த நேரத்திலே நினைத்து பார்ப்போம். அவர்களுக்காக செபிப்போம். இந்த இரவை அர்ப்பணிப்போம். சிறுமலரே சின்ன ராணியே, சிறுவழி தந்தவளே, சிறுமலரே சின்ன ராணியே, சிறுவழி தந்தவளே, உம் நறுமணம் கமழ்ந்திடும் நானிலமெங்குமே நல்வழி தந்தவளே, குழந்தை தெரசாளே. சிறுமலரே சின்ன ராணியே, சிறுவழி தந்தவளே, பணி பெற விரும்பவில்லை, நீர் பயன் பெற நினைத்ததில்லை. பணி பெற விரும்பவில்லை, நீர் பயன் பெற நினைத்ததில்லை. உம் பாசத்துக்களவில்லை, உம் பெருந்தன்மைக்கெல்லை இல்லை. உம் பாசத்திற்களவில்லை, உம் பெருந்தன்மைக்கெல்லை இல்லை. பாடு மனமே தேடும் தினமே பிறர் நலம் பேணும் பேரன்பினையே சிறுமலரே சின்ன ராணியே சிறுவழி தந்தவளே. எம் மறுமணம் கமழ்ந்திடும் நானிலமெங்கும் நல்வழி தந்தவளே குழந்தை தெரசாலே. எங்கள் ஆற்றலாய் அரணாய் சக்தியாயிருந்து எம்மை காத்து வருகின்ற இறைவா, நல்லாயனானவரே, மகிழ்ச்சியின் ஊற்றானவரே, அன்பின் பிறப்பிடமானவரே, இரக்கத்தின் வள்ளலே, உம்மை நாங்கள் புகழ்ந்து போற்றுகின்றோம், வாழ்த்துகின்றோம். இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அளவு கடந்த ஆற்றல் எம்மை தொடர்ந்து வழி நடத்தியதை எண்ணி நன்றி செலுத்துகின்றோம். இன்னும் இந்த இரவு நேரத்திலும் வழி நடத்த இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே எங்களை முழுவதும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, மக்களினங்களே, களிப்புடன் கை கொட்டுங்கள், ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள் என்று திருப்பாடல் ஆசிரியர் கூறுவது போல, ஆமாண்டவரே, இதோ களிப்புடன் கைகொட்டி ஆர்ப்பரித்து உம்மை புகழ்ந்து போற்றுகின்றோம். இன்றைய நாளை நீர் ஆசீர்வதித்தீர், புதிய மாதத்தை தந்திருக்கின்றீர், புதிய வாழ்வை தந்திருக்கின்றீர், புதிய வசந்தம் வீசுகின்ற ஒவ்வொரு கணப்பொழுதையும் தர இருக்கின்றீர். அதற்காக உமக்கு களிப்புடன் புகழ் பாடி கைத்தாள ஓசையுடன் உம்மை நாங்கள் புகழ்ந்து போற்றுகிறோம். ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதையும் நீர் ஆசீர்வதிப்பீர், தொடர்ந்து எம்மை வழிநடத்துவீர் என்று நம்புகிறோம். ஆண்டவரே, இறைவா, சிறப்பாக இன்றைய நாளிலே தகப்பனே, புனித தெரசம்மாளை, குழந்தை தெரசம்மாளை தனது பாதுகாவலியாக கொண்டு திருவிழா எடுக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும், சபைகளில் உள்ள ஒவ்வொரு அருட்சகோதரிகளையும் ஆண்டவரே, தங்களது பிறந்த நாள் விழா, நாம நாள் விழா என கொண்டாடி மகிழ்கின்ற அனைத்து பிள்ளைகளையும் உம் திவ்ய கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். சின்ன சின்ன வழிகளிலே சிறிய சிறிய காரியங்களை செய்து இதோ உம் பாதத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பேற்றினை, புனித பேற்றினை புனித தெரசம்மாளுக்கு நீர் கொடுத்தீரே தகப்பனே. அதுபோல நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு சிறிய காரியம் செய்தோம் என்றாலும் அந்த சிறிய காரியத்திலே நாங்கள் தியாகத்தோடு சிறப்பாக எங்களுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் உமது திருவுளம் என்பதனை நாங்கள் ஏற்று செய்யும் பொழுது அந்த சிறு காரியத்தின் வழியாக மிகப்பெரிய சக்தியை, மிகப்பெரிய சகாப்தத்தை நீர் எங்களுக்கு ஏற்படுத்துவீர் என்ற உணர்வோடு நாங்கள் உமக்கு பிரமாணிக்கமான வகையிலே வாழ வளர நீர் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த மாதம் முழுவதையும் அர்ப்பணிக்கின்றோம். இந்த எங்களது உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் என அனைத்தையுமாய் ஒப்புக் கொடுக்கின்றோம். உமக்கு பிரியமான காரியங்களை மட்டுமே நாங்கள் ஈடுபட நீர் எங்களுக்கு ஆற்றலை தருவீராக, சக்தியை தருவீராக. தகப்பனை, உமக்கு பிரியமான காரியங்களை மட்டுமே நாங்கள் செய்ய, உமக்கு பிரியமானவற்றை மட்டுமே நாங்கள் பேச, உமக்கு பிரியமான மட்டுமே நாங்கள் செயல்பட, உமக்கு பிரியமான செயல்களை மட்டுமே நாங்கள் கேட்க, எங்கள் செவிகளை, எங்கள் வாய்களை, எங்கள் கண்களை, எங்கள் காதுகளை, எங்களது உடல் உறுப்புகளை நீர் இயக்க வேண்டுமாய் இந்த நேரத்திலே ஜெபித்து அத்தனையும் உமது பாதத்திலே அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.